சிவாய, ஓம் நமோ நாராயணாய. மாயாஜால் கிருஷ்ணன் சேனல் சார்பாக அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்கள் பத்திரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். இன்றைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ளே சண்டை ஒற்றுமையாக இல்லை, தினசரி சண்டையாக இருக்குது அப்படின்னா, அவங்க பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியாக வசிய பொருத்தம் கணப்பொருத்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் அது போல் ஆகலாம். அது நீங்கள் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு உள்ள மந்திரங்களை சொல்லி வணங்கிட்டு வரும் பொழுது அந்த அந்த அதனால் அந்த அதனால் ஏற்பட்ட அந்த தோஷம் நீங்கி கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை வரும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா மந்திரத்துக்கு போகலாம். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் கௌரியை நம்ம சிம்பிள் மந்திரம் தான். பார்த்தீங்கன்னா அது கௌரினாவே நம்ம பராசக்தி தான், பார்வதி தேவி அதனுடைய மறு அவத அவதாரங்களில் ஒரு அவதாரம் அந்த மந்திரம் தான் இது. பார்த்தீங்க, ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் கௌரியை நம, ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் கௌரியை நம. சரிங்களா? விளக்கு பற்றியெல்லாம் கொளுத்தி வச்சு அவல் பொரி கல்லை வாங்கி வச்சுங்க. முதல் நாள் குத்து விளக்கு வச்சுங்க. ஒரு சிவன் பார்வதி ஃபோட்டோ இருந்தால், இல்லை அம்மா ஒரு அம்மனுடைய ஃபோட்டோ இருந்ததுன்னா வச்சு பூ போட்டு வணங்கிட்டு வாங்க. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். சிம்பிள் மந்திரம் தானே, சொல்லிட்டு வரலாம். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், பார்த்துங்க. வந்து கும்பிட்றதுக்கு முன்னாடி வேண்டிங்க, எங்கள் குடும்பத்தில் எங்களுக்குள் சண்டை இல்லாமல் இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும் நாங்கள் கணவன் மனைவிக்குள்ளார அப்படின்னு வேண்டி கும்பிட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல பலனை தரும். அது அந்த பிரச்சனை அவங்களுக்குள்ளே எதனால் வந்தாலும் சரி, அந்த பிரச்சனை தீர்ந்து நீங்கள் நல்லா ஒற்றுமையோட கணவன் மனைவி வாழ்வதற்கு இந்த மந்திரம் உதவிகரமாக இருக்கும். சரிங்களா? எப்போதும் போல தான் பத்தி விளக்கெல்லாம் கொளுத்தி வச்சுட்டு நைவேத்தியமாக ஏதாவது கல்கண்டு வச்சுங்க, தண்ணி வைங்க, இல்லை பால் வைங்க. வச்சு டெய்லி கல்கண்டு மட்டும் ஒரு சின்ன ஒரு ஸ்பூன் ஒரு சின்ன தட்டில் வச்சு கும்பிட்டுட்டு வாங்க. இந்த மந்திரத்தை சொல்லி வணங்கிட்டு வாங்க. டெய்லி முடிஞ்ச வரைக்கும் பூ வச்சிங்கன்னா நல்லது. விளக்கு பத்தி பூ கல்கண்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சு கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அது கொஞ்ச நாள் கும்பிட்டுட்டு வாங்க டெய்லி நூற்றி எட்டு. அப்புறம் செவ்வாய் வெள்ளி நூற்றி எட்டு கும்பிட்டுட்டு வந்தாலே போதும். டெய்லியும் ஆனாலும் விடாமல் ஒரு பதினோரு தடவை டெய்லி கும்பிட்டுட்டு தான் நீங்கள் வந்தாகணும். இந்த ஓரளவுக்கு சண்டை பிரச்சனைகள்லாம் தீர்ந்து தீர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் அதோடு விட்டுடாமல் டெய்லி ஒரு பதினோரு முறை சொல்லி இந்த மந்திரத்தை கும்பிட்டுட்டு வாங்க. வாழ்க்கை சிறக்கும், சண்டை சச்சரவு இருக்காது கணவன் மனைவிக்குள்ளார. சரிங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும்.
உங்களுக்கு யாராவது கணவன் மனைவி தெரிஞ்சவங்க சண்டை போட்டுட்ருக்காங்க, அவங்களுக்குள்ள பிரச்சனையாக இருக்குன்னா நீங்கள் இதை அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஷேர் பண்ணுறதை விட இது போல் நாலு பேருக்கு உதவிகரமாக இருக்கிற மாதிரி சொல்லுங்கள். அதுதான் இது நீங்கள் எனக்கு செய்ய வேண்டிய உதவி, சரிங்களா? அடுத்தவங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய உதவியும் அதுதான், சரிங்களா? Okay, bye. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கால் பண்ணி கேளுங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த மந்திரம் கொடுக்குறேன். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். ஓம் ஐ கிரீம் ஷவும் பம் பத்ரகாளியே நமோ நமக.